நீங்க லிமிட்டை கிராஸ் பண்றீங்க. இசிஐஆர் காப்பியை ஏன் தர மறுக்கிறீங்க? முக்கியமான ஆதாரத்தை இந்த மாநில அரசாங்கத்தோட பகிர்ந்துக்கணும்ல, ஏன் பகிர்ந்துக்கல? இடி கிராசிங் த லிமிட்னு உச்ச நீதிமன்றத்திலேயே உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி br gavai அவர்கள் நேரடியாக வெளிப்படையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். எந்த வழக்கு எந்த விசாரணையில் இடியை வச்சு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத முழு விபரத்தோட நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி br gavai அவர், மூத்த நீதிபதி வினோத் சந்திரன், இவர்கள் இருவர்கள் இருக்கக்கூடிய அமர்வுல தான் இந்த விசாரணை நடந்திருக்கு. இதற்கு முன்னாடியே இடியை பல முறை உச்ச நீதிமன்றம் எச்சரித்திருக்கிறது. இது வந்து அமலாக்கத்துறை அரசியல் நோக்கத்திற்காக செயல்படக்கூடாது. பல முறை இடியை எச்சரித்தும் அவங்க வந்து பொருட்படுத்தாமல் தன்னுடைய போக்கை மாத்திக்காம அப்படியே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரிய வந்திருக்கு. மறுபடியும் அமலாக்கத்துறை குறித்த விவாதம் உச்ச நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. அந்த உச்ச நீதிமன்றத்துல அமலாக்கத்துறைக்கு அமலாக்கத்துறையை வச்சு செய்யற மாதிரி கடுமையான காட்டத்தோடு நீதிபதிகள் எல்லாம் கேள்வியையும் வெளிப்படையான விமர்சனத்தையும் வைத்திருக்கிறாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் அமலாக்கத்துறை குறித்து உறுதியான கருத்திலையும் அதிருப்தியையும் தான் தொடர்ந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தீர்ப்புகளையும் உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, இடி வந்து லிம்பட் பயன் கிடையாது, அது ரோந்த ஆயுதமும் கிடையாது, தன்னை தான் தோன்றித்தனமாகவும் செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி E D is not a super cop அது போன்று வெளிப்படையாகவும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல சொற்கள் இடியை பார்த்து கடுமையான காட்டத்தை தெரிவித்திருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு சொல்றேன் கேளுங்க. E D cannot act like a crack அப்படிங்கிற மாதிரியும் must act within corner of the law அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அப்ரசிவ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க, வென்ஃபுல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இது போன்று காட்டமான வார்த்தைகளை இடியை பார்த்து ஏற்கனவே பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது இடி வந்து ஏதோ ஒரு முறையில தான் தோன்றித்தனமா அரசியல் நோக்கத்திற்காக அமலாக்கத்துறையை பயன்படுத்தி எதிர்கட்சிகளுடைய குரலை ஒடுக்கும் விதமா செயல்படுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தைகளோட அர்த்தமாக இருக்கிறது. இப்ப இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே கடந்த இந்த மே மாதத்திலிருந்து தமிழக அரசுடைய டாஸ்மார்க் வழக்கு உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு இருக்கு. அப்பவே ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்க, ஏற்கனவே தமிழ்நாடு வந்து நாற்பத்தி மூணு எஃப்ஐஆர் போட்டு அந்த வழக்கை விசாரணை செய்து கொண்டிருந்தாங்க. ஆனா இடி வந்து மூக்கு நுழைத்து நாங்க விசாரணை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி லெவல்ல இருக்கக்கூடிய, செக்ரட்டரி லெவல்ல இருக்கக்கூடிய எல்லாருடைய போனை வாங்கிட்டு போய் ஒரு மாபெரும் விஷயத்தை செஞ்சாங்க, ஆய்வு பண்ணாங்க. இது மட்டும் இல்லாம லேப்டாப்பு, போன்ஸ் இது எல்லாமே அவங்க வந்து ஆய்வு பண்ணியிருந்தாங்க. மாநில அரசாங்கம் ஏற்கனவே அந்த வழக்கு விசாரணை செய்துட்டு இருக்கும் போது ஏன் மத்திய அரசாங்கத்தோடைய இடி இதுல மூக்கு நுழைக்குதுன்னு தான் தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துல போய் அதை எதிர்த்து வழக்கு போட்டாங்க. அது தொடர்ந்து அந்த வழக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த வழக்கு தான் விசாரணைக்கு வந்திருக்கு. அதுல ஏற்கனவே இடி கிராசிங் the limit அப்படின்னு ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல சொல்லப்பட்டது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரம்புகள் அத்தனையும் இடி மீறுகிறது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை காட்டமாக தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதை மறுபடியும் மாற்றி கொண்டார்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, மறுபடியும் அவங்களோட போக்கு அப்படியாகத்தான் இருக்கிறது என்கிற கருத்தெல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் இருந்து வெளியே வந்திருக்கு. இதுக்குதான் br gavai கடுமையான விமர்சனத்தையும் காட்டத்தையும் தெரிவித்திருக்கார். இது மட்டும் இல்லாம you are த இன்னும் கடுமையான விமர்சனம், you are the totally violating the federal structure of the country அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாநில அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட அது ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துல நீங்க எப்படி அந்த மாநில அரசாங்கம் பர்மிஷன் இல்லாம அஃபென்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான காட்டமான விமர்சனத்தையும் தெரிவித்திருக்காங்க. இடி வந்து ஃபெடரலை ஏன் மதிக்க மாட்டேங்குது, லா அண்ட் ஆர்டரை ஏன் மதிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்வியையும் வைத்திருக்காங்க. வெளிப்படையா ஏற்கனவே வெளிப்படையா தமிழ்நாட்டு அரசாங்கம் சார்பாக உச்ச நீதிமன்றத்துல முகுல் ரோஹத்கி என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒரு தனிப்பட்டருடைய தனி சுதந்திரம், தனி மனிதனுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய போன்ஸ் எல்லாம் எப்படி எடுத்துட்டு போய் இவங்க குளோன் பண்ணலாம், இது மத்திய அரசாங்கம் இது செய்தது மாபெரும் தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்லி, இது பாஜகவுடைய உத்தரவின் பெயரால் தான் இடி இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டது அப்படின்னு தெல்ல தெளிவா வெளிப்படையாக ஏற்கனவே இந்த விமர்சனம் வைத்திருந்தார். அப்படி வைத்திருந்தும் இடியை கடுமையான வார்த்தைகளில் எச்சரித்தும் இடி தன்னுடைய போக்கை மாற்றிக்கொண்டதாகவே தெரியவில்லை. அப்படியாக பொலிட்டிக்கல் கேமுக்காக இடியை தொடர்ந்து இந்த அரசாங்கம் பயன்படுத்தி கொண்டிருக்குது அப்படிங்கிற கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் வைத்திருக்கிறாங்க. ஏற்கனவே மாநில அரசாங்கம் இருக்கு, அதற்குன்னு உரிமை இருக்கு, அவங்களுக்குன்னு சிபிசிஐடி இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க, எஃப்ஐஆர் இருக்கு. இதையும் தாண்டி ஏன் மத்திய அரசாங்கம் மூக்கை நுழைக்கிறதுன்னு ஏற்கனவே பல முறை இடிக்கு எச்சரிக்கை விடுத்தும் இடி தன்னுடைய போக்கை மாற்றிக்கொண்டதா தெரியல. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்ல கேள்வி கேட்கிறாங்க, ஏன் ஃபெடரல நீங்க ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை ஏன் மதிக்க மாட்டேங்கிறீங்க, லா அண்ட் ஆர்டரை ஏன் ஒபே பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கடுமையான கேள்வியும் கடுமையான கேள்வியும் வைக்கிறாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கேட்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு அரசாங்கத்தோடைய டாஸ்மார்க் விசாரணையில இடி பதிவு செய்யப்பட்ட ஒரு எஃப்ஐஆர் காப்பி, அதை வந்து இசிஐஆர்னு சொல்லுவாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம குற்றம் செஞ்சா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் போடுவாங்களோ அந்த மாதிரி இடி ரைடு வந்துச்சுன்னா உங்க மேல குற்றம் இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த கேஸ் போடுவாங்க. அதை ஏன் மாநிலங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணல, தமிழ்நாட்டு மாநிலங்கள் ஏன் ஷேர் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எஃப்ஐஆருக்கும் இசிஐஆருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, எஃப்ஐஆர் போட்டோம்னா அந்த காப்பியை நமக்கு ஒண்ணு கொடுப்பாங்க. அதை தெல்ல தெளிவா நம்மளால படிச்சு பார்க்க முடியும். என்னென்ன குற்றங்கள் நான் செய்திருக்கிறேன்னு தெல்ல தெளிவா படிச்சு பார்க்க முடியும். ஆனா இப்ப இடி என்ன சொல்றாங்கன்னா, இப்ப என் மேல என் மேல இடி ரைட் வருதுன்னு வச்சுக்கோங்க, இசிஐஆர் பதிவு பண்றாங்கன்னா அந்த காப்பியை கொடுக்க முடியாது, கொடுக்கணும்னு அவசியமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனாலதான் இது இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்துக்கே இடி எதிராக செயல்படுறாங்கன்னு கடுமையான விமர்சனத்தை கபில் சிபலும் ஒரு கோட் பண்ணி காட்டியிருக்கிறார். அதை நான் பின்னாடி சொல்றேன். இசிஐஆர் அப்படிங்கிறது இன்டர்நெட் டாக்குமெண்ட், அதை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இடி சொல்றாங்க. ஆனா ஏற்கத்தக்கதா இல்லை. ஏன்னா இடி கொண்டு வந்த சட்ட திருத்தங்கள், அதாவது மோடி அரசாங்கம் அமைத்த பிறகு அமலாக்கத்துறை சார்பா பல சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்குதுன்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் தெல்ல தெளிவான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. மோடி அரசாங்கம் ஆட்சி அமைத்த பிறகு இந்தியாவுல பல சட்ட திருத்தங்கள் வந்திருக்கு, அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாட்டி இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தை நியமனம் பண்றதுலயும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. இப்ப இடி அமலாக்கத்துறையையும் பொலிட்டிக்கல் கேமுக்காக அவங்களுக்கு ஏத்த மாதிரி சட்டங்கள் எல்லாம் மாத்தி இருக்கிறாங்க. ஆனா அதை ஏற்கத்தக்கது கிடையாதுன்னு கபில் சிபல் அவர்களும் ஒரு கபில் சிபல் அவர்களும் தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கிறார். ஏற்கனவே மாநில அரசாங்கம் இந்த கேஸை விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் இடி போய் இதுல உள்நுழையுது, அப்படி நுழைந்தாலும் நீங்க இசிஐஆர் பதிவு பண்ணினீங்கன்னா அந்த மாநில அரசாங்கத்துக்கு பகிர வேண்டும். அதாவது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் செக்ஷன் அறுபத்தி ஆறு சப்செக்ஷன் ரெண்டுல இப்படியாக பதிவு பட்டிருந்தா, ஒரு தனி மனிதன் மேல பதிவு பண்ணியிருந்தா வேணா கொடுக்க வேணாம், ஆனா மாநில அரசாங்கத்து மேலேயே பதிவு பண்ணியிருக்குதுன்னா அந்த காப்பியை நீங்க வந்து பகிரணும். ஏன் பகிரல அப்படிங்கிற கேள்விதான் முன்வைக்கிறாங்க. ஏன் அந்த ஆவணத்தை மறைக்கிறீர்கள்? உச்ச நீதிமன்ற நீதிபதி br gavai கேட்கிறாரு, அந்த ஆவணத்தை கொடுக்க வேண்டியதானே, எது போன்ற குற்றங்கள் சாட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுல தெரியும்ல, ஏன் மறைக்கிறீங்க அப்படின்னு. அதாவது மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இடியை இடியை வைத்து பல சட்ட திருத்தங்கள் செய்து கட்டற்ற அதிகாரங்களை அமலாக்கத்துறை கொடுத்ததுனாலதான் இவ்வளவு வேகமாக இடி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் பாஜகவுக்கு ஆதரவா செயல்படல, எந்தெந்த மாநிலங்களில் பாஜக அல்லாதோர் எதிர்கட்சிகள் அவங்களோட உரிமையை பறிக்கும் விதமாகத்தான் இடி செயல்படுகிறதுன்னு கடுமையான விமர்சனங்கள் ஏற்கனவே எதிர்கட்சிகள் வைத்திருந்தாங்க. இப்ப பாஜக எதிர்கட்சிகள் வந்து பாஜக எதிர்த்து கேள்வி கேட்கறாங்கன்னா எதிர்கட்சிகள் வீட்டுல இடி ரைடு விட்டு அவங்க மேல வழக்க பதிவு பண்ணிடுது. அப்படி இல்லையா, அந்த கட்சிக்காரங்கள் எல்லாம் பாஜகவுல இணைவர் இணையறதுக்கு இது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் கேம் அஜெண்டாவா வச்சிருக்கிறாங்கன்னு ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இப்ப br gavai அவர்களும் இடியை வந்து பல கேள்விகள் பல முறை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனா இடி போக்கை மாற்றிக்கொள்ற மாதிரி தெரியல. ஆனால் அது இடி வந்து நிச்சயமாக இந்த போக்கை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது இந்திய மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இது மாதிரி இடியை மட்டும் வைத்து இருநூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை பாஜக அச்சுறுத்தி இருக்கிறது, இல்ல தன்னுடைய கட்சியில் இணைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அசோசியேட்டட் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபைன் சொல்லியிருக்கு இந்த தரவுகளை. இது மட்டும் இல்லாம இன்னொரு தரவுகளை சொல்லியிருக்கிறாங்க. இதுவரையிலும் இடி ரைடால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர். ஆனா அது நிரூபணமான ஆனா நிரூபணமானது வெறுமனே நாற்பத்தி மூணு பேர். அதை தான் நீதிபதிகள் கேட்கிறாங்க, உங்களுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன, நீங்க இது வரைக்கும் இடி ரைடு செய்யப்பட்டு நிரூபணமான கேஸ்கள் எத்தனை, தண்டனை தண்டனைக்குரிய கேஸ்கள் எத்தனை, அவங்க தண்டிக்கப்பட்டவர்கள் எத்தனைன்னு கேட்கிறாங்க. ஆனால் இடி தொடர்ந்து தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக, அதை தான் br gavai கேட்டாரு, அமலாக்கத்துறை அரசியல் நோக்கத்திற்காக பயன்படுத்துவதான்னு. இடி முழுவதுமாக ஒரு அமைப்பிற்கு கீழே கட்டளையாக தான் தோன்றித்தனமாக எதிர்கட்சிகளின் குரலை ஒடுக்கும் விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் மாதிரியா அதன் அந்த மாதிரிதான் தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வழக்கில் மூக்கை நுழைத்து தற்பொழுது பெரிய பூகம்பம் வெடித்திருக்கிறது. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. அடுத்து நாம பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கேஸ் எதை நோக்கி நகர்கிறது என்று. தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.